நம்ம வாழ்க்கையில நிறைய நேரங்களில் மனுஷனுடைய வார்த்தை நம்மை காயப்படுத்தும் போது, சில மனிதனுடைய வேஷங்கள் நம்மை காயப்படுத்தும் பொழுது, சில தீமைகள் நம்மை வேதனைப்படுத்தும் பொழுது, மன உளைச்சலுக்குள்ள போகும் பொழுது, அந்த நேரங்களில் கர்த்தர் தான் நம்மை ஆறுதல் படுத்தினார். கர்த்தர் தான் நம்ம காயங்களை ஆற பண்ணினார். அதனால தான் இன்ன வரைக்கும் நாம் கர்த்தர் சமூகத்தில் இருக்கிறோம். அல்லேலூயா. எத்தனையோ நேரங்கள் எத்தனையோ செய்திகளை பார்க்கிறோம். ஸ்ட்ரெஸ் அதிகமாகி மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனையோ, மெண்டலாகி போனவங்க எத்தனையோ பேர் உண்டு. பைத்தியமாகி ரோட்ல சுத்துகள் எத்தனையோ பேர் உண்டு. மனநிலை மருத்துவமனையில் கீழ்ப்பக்கத்தில் அட்மிட் ஆனப்பட்ட எத்தனையோ பேர், மெண்டல் ஹாஸ்பிட்டல், பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறாங்களே, அவங்கள பிறக்கும் போது பைத்தியமா இல்ல, ஏதோ ஒரு சம்பவம் அவங்க மனதை வேதனைப்படுத்தினது, உளைச்சலுக்குள்ளாக்கினது, அந்த ஸ்ட்ரெஸ் அதிகமானது, ஓவர்ஃபுல் ஆனது, மனநிலை பாதிக்கப்பட்டு நீ மருத்துவமனையில் இருக்கிறாங்க. நாமும் அதெல்லாம் கடந்து தான் வந்திருக்கிறோம். ஆனா அவைகளுக்கு மத்தியில இன்றைக்கும் நாம் ஆறுதலை பெற்றிருக்கிறோம் அப்படின்னா கர்த்தருடைய இரக்க குணம். அல்லேலூயா. அந்த இரக்க குணத்தை தான் நம்மிடத்துல கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இரக்க குணங்கிறது மற்றவர்களுக்கு ஆறுதலாய் இருப்பது. நாம் எப்படி இருக்கணுமா? நாம் எப்படி இருக்கணும்? மற்றவர்களுக்கு ஆறுதலா இருக்கணும். காயப்பட்டவர்களுக்கும் வேதனைப்பட்டவர்களுக்கும் மன உளைச்சல்களுக்குள் இருக்கிறவர்களுக்கும் நாம் ஒரு ஆதரவாய் ஆறுதலாய் நம்ம வார்த்தையினால் நம்முடைய செய்கையினால் நம்ம ஆறுதலா இருக்கணுமா? அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். ஆகவேதான் சபைக்கு பவுல் சொல்லும் பொழுது கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிங்களேன். கலாத்தியர் ஆறு ரெண்டு.
ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து
ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே
இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள்.
ஒருவர் பாரத்தை என்ன செய்யணுமா? இதுதான் கிறிஸ்துவின் பிரமாணமா. அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நிறைய நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டுச்சு. இங்க பவுல் சொல்றாரு கிறிஸ்துவின் பிரமாணம் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட சபையே, விசுவாசியே, தேவ ஜனமே, நான் இயேசுவின் மணவாட்டி என்று சொல்லுகிற சபையே, கிறிஸ்துவின் பிரமாணம் என்னன்னா ஒருவர் பாரத்தை ஒருவர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அடுத்தவனுடைய பிரச்சனையை நீ உணர்ந்து அவனுக்கு ஆறுதலாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் மற்றவர்களுக்கு எப்படிதான் இருக்கணும்? காயத்தை ஆற்றுகிறவர்களா இருக்கணும், காயத்தை உண்டாக்குறவர்களா இருக்கக்கூடாது. நம்ம நிறைய நேரங்களில் என் காயத்தை ஆற்றுங்க ஆண்டவரே நான் அவற்றை ஜெபம் பண்றோம், அவர் நமக்கு ஆறுதலா இருக்கணும்னு விரும்புறோம். ஆனா மற்றவர்களுக்கு காயத்தை உண்டாக்குகிறோம். கிறிஸ்தவங்கிறது காயத்தை உண்டாக்குகிறது இல்லைங்க, காயத்தை ஆறுதல் படுத்துகிறது.
அடுத்தவங்களுக்கு பாரத்தை கொடுக்கிறது கிறிஸ்தவம் இல்லை, அடுத்தவங்க பாரத்தை நாம் சுமப்பதுதான் கிறிஸ்தவம். நீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களை காயப்படுத்துவதும், அடுத்தவர்களுக்கு மனபாரத்தை உண்டாக்குவதும், அடுத்தவர்களுக்கு வேதனை உண்டாக்குவதும், அது பொருளாதார ரீதியாகவோ அல்லது வார்த்தையினாலேயோ செய்கையினாலேயோ அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. கிறிஸ்தவம் அப்படிங்கிறது அடுத்தவருடைய காயங்களை புரிந்து கொள்ளுவது, அடுத்த மனவேதனை புரிந்து கொள்ளுவது, அடுத்தவருடைய அங்கலாய்ப்பை புரிந்து கொள்ளுவது. நிறைய நேரம் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஏன் வேதனை மற்றவங்க புரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறோம், என் பிரச்சனை ஏசப்பா அறிந்து கொள்ளணும்னு நினைக்கிறோம், என்னுடைய காயத்தை மற்ற மனிதர் புரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறோம். ஆனா மற்றவர்கள் இருதயத்தின் வேதனை நம்ம என்ன செய்யறது இல்லை, நிறைய நேரம் புரிந்து கொள்றது இல்லைங்க. எப்பவுமே நமக்கு என்ன உணர்வுகள் இருக்குதோ அதே தான் மற்றவர்களுக்கும் இருக்கு. அதை புரிந்து கொள்ளணும். ஒருவர் உங்களை வார்த்தையினால உங்களை வேதனைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு எப்படி காயம் உண்டாகுமோ, அதே போல நீங்க ஒரு வார்த்தையினால வேதனைப்படுத்தும் பொழுது அவர்களுக்கு என்ன உண்டாகும்? காயம் உண்டாகும். உங்களுக்கு ஒருத்தர் ஆறுதலா பேசும்போது உங்க இருதயம் எப்படி ஆற்றி தேற்றப்படுதோ அதே போலத்தான் நீங்க ஆறுதலா பேசும்போதும் அவங்க இருதயம் என்ன செய்யப்படும்? ஆற்றி தேற்றப்படும். நீங்க எதை செய்றீங்கிறத கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. நான் இயேசுவை பின்பற்றுகிறேன்னு சொல்றோம். அந்த நாட்கள்ல குஷ்டரோய் கூட்டத்துக்கு நடுவில் வர முடியாதுங்க, அங்க வர முடியாது. வந்தா மொத்த கூட்டமா விட்டு என்ன செய்யும்? விலகி போகும். ஏன்னா இவங்க தீட்டாயிருவாங்க. இப்போ இந்த மனுஷன் வந்து இயேசுக்கு முன்னாடி விழுந்துட்டான். விழுந்துட்டு சொல்றான், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க. அந்த மனுஷனை தொடுங்கன்னு சொன்னானா? கேட்கல, தொடுங்கன்னு சொல்லல. இயேசு ஏன் அவனை தொட்டாரு? எவனுமே அவனை தொட மாட்டேங்கிறான். இல்ல, உன்னை பார்த்தாலே உன்னை நாயை போல பார்த்துட்டு ஒதுங்குறான். அதுவே உனக்கு பெரிய மனவேதனையா இருக்குது. ஐயோ, யாருமே என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, யாருமே என் பக்கத்துல வர மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் தூக்கி எறிகிறாங்க, இப்படித்தானே வேதனைப்படுற. நான் உன்னை அப்படி வேதனைப்படுத்த வரல, உனக்கு ஆறுதலா இருக்கிறேன்னு சொல்லி அவன் மேல கையை வைக்கும் போது அவனுக்கு எப்படி இருந்தது யோசித்து பாருங்க. புல் அரிச்சிருக்கும்ல. இது வரைக்கும் இந்த வியாதி வந்தோடனே யாருமே என்ன தொடல, எல்லாரும் என்ன காயப்படுத்தினாங்க, எல்லாரும் என்ன துரத்தடிச்சாங்க, எல்லாரும் என்ன ஒதுக்குனாங்க. ஆனா என் மேல கையை வச்சிங்களே. இயேசு கையை வைக்கிறாருன்னா அவர் தீட்டுப்படுறாருன்னு அர்த்தம். அங்க அவர் ஒதுக்கப்படணும். இயேசு எதை குறித்து கவலை இல்லைங்க, எனக்கு தேவை நீ ஆறுதலா இருக்கணும். இயேசு அவனை தொட்டாரு, சுத்தமாகுனாரு. அப்பவே அவன் சுகமானான். அவன் மன உளைச்சல், மன காயம், அவன் வேதனை எல்லாம் மாறி ஆறுதலை அனுபவித்தான். அல்லேலூயா. நம்ம வார்த்தை பிறருக்கு ஆறுதலா இருக்கா, காயத்தை உண்டாக்குறதா இருக்கா? நம்முடைய செய்கை பிறருக்கு ஆறுதலா இருக்குதா, காயத்தை உண்டாக்குறதா இருக்கா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்மளை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணுங்க. நாம இருக்கிற இடத்துல வீட்டுக்குள்ளேயா இருக்கட்டும், வேலை சிடமா இருக்கட்டும், நல்ல சாட்சி இருக்கணும். அவங்கள்ட்ட போய் பேசினாலே கொஞ்சம் இதமா இருக்குங்க. நல்ல வார்த்தை சொல்லுவாங்க, கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுவாங்க, ஆறுதல் படுத்துவாங்க. அவங்க யாரையும் அதட்டி பேச மாட்டாங்க. என்ன ஆனாலும் சரி அவ்வளோ அன்பா பேசுவாங்க. அவங்கள்ட்ட பேசினாலே மனபாரமெல்லாம் போயிடுங்க. அதாங்க நல்ல சாட்சி.
நம்ம வார்த்தையா இருக்கட்டும், செய்கையா இருக்கட்டும், பிறரை ஆறுதல் படுத்தணுமா? ஆதி சபையில பர்னபான்னு ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் என்னவா? யோசே. அவன் ஒரிஜினல் பேர் யோசே. ஆனா அவனுக்கு எல்லாரும் சபை என்னன்னு பேர் வச்சாங்களா? வாசித்து பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு வாசிங்க.
சீப்புருதிவானும் லேவியனும் அப்போஸ்தலராலே ஆறுதலின் மகன் என்று அர்த்தங்கொள்ளும் பர்னபா என்னும் மறு பெயர் பெற்றவனுமாகிய.
ம் ம் மறு பேர், இந்த மறு பேர் வந்து சபை வச்ச பேர். அவனுக்கு யார் வச்சது? சபை வச்சது. அவன் பேர் யோசே, அவங்க அம்மா அப்பா வச்சது வேற. ஆனா இந்த பர்னபா எப்ப சபைக்குள்ள வந்தானோ இவனுடைய பேச்சு நடக்க எல்லாமே மற்றவர்களுக்கு ஆறுதலா இருந்தது. ஒருத்தர் வேதனையோடு இருந்தாங்கன்னா ஆறுதலா பேசுவான். அவங்களுக்கு என்ன செஞ்சா அவன் காய ஆர்வமா அதை செய்து அவன் காயத்தை ஆற்றி, ஒரு பிரச்சனை அவங்களுக்கு, அந்த பிரச்சனையில என்ன செஞ்சா அவங்களுக்கு ஒரு ஆறுதல் வருமோ அவன் அவ்வளவு பிரயாசப்பட்டு தன் செய்கையில பேச்சுல மற்றவர்களுக்கு ஆறுதலா இருந்தான். இப்ப சபை அவன் ஒரிஜினல் பேரை மறந்துருச்சு. அவனை எப்படி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆறுதலின் மகன் பர்னபா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்களாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளை குறிச்சு என்ன சாட்சி கொடுப்பான்? நம்ம வாயின் வார்த்தைகளை குறிச்சு என்ன சொல்லுவாங்க? பட்டை குத்துக்கொள் போல் பேசுகிறவர்களும் உண்டு. ஆனா நல்ல நாவு என்னவா? ஔஷதம். ஔஷதம். நம்ம வார்த்தை அநேகருக்கு ஆறுதலா இருக்கணும், காயத்தை உண்டாக்க கூடாது. நம்முடைய செய்கை, நம்ம எதை செய்தாலும் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் செஞ்சா அவங்க மனசு காயப்படும் தெரியும், வீம்புக்குன்னே செய்வான். வீம்புக்குன்னு உலகத், நான் சொல்றேன் உங்களை இல்லை, நீங்களா சொக்க தங்கங்கள், உலகத்தை நான் சொல்றேன். இது செஞ்சா காயப்படுவான்னு தெரிஞ்சு வேணும்னு செய்வான். ஏன்னா அவன் நோக்கம் என்னது? காயத்தை உண்டாக்கணும். இதை செஞ்சா அவங்க மனசு உடையும், அது செய்வது. இதை செஞ்சா அவங்க ரொம்ப நஷ்டமடைவாங்க, அதை செய்யறது. அது உலகத்தான். ஆனா நீங்கள் நானும் எதை செஞ்சா அவங்களுக்கு ஆறுதல் வருமோ அதை செய்யணும். நம்ம செய்கையும் ஒருத்தர் காயப்படுத்தி, இதை செஞ்சா காயப்படுவாங்களா, அதை செய்யாம இருக்கிறது தான் கிறிஸ்தவம். வீட்டுக்குள்ளையா இருக்கட்டும், வேலை சிடமா இருக்கட்டும், சபையா இருக்கட்டும், புறஜாதி மக்கள் மத்தியிலையா இருக்கட்டும், நம்ம செய்கை ஒருத்தர் என்ன செய்யக்கூடாது? காயப்படுத்தக்கூடாது, வேதனைப்படுத்தக்கூடாது. நம்ம செய்கை ஆறுதலை உண்டாக்கணுமா? உங்க வார்த்தை, உங்க செய்கை, அதே போல உங்க ஜெபம் அநேகருக்கு ஆறுதலா இருக்கும். ஒருவர் பாரத்தை ஒருவர், சபையில ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுதா, உன்னால கொடுத்து உதவ முடியல, உங்களால எந்த உதவியும் செய்ய முடியல, ஒன்று செய்யலாம், அந்த பாரத்தை உங்க பாரமா ஏற்றுக்கொண்டு ஜெபத்தில் ஆறுதலை தேட வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவரே, அவங்க ரொம்ப நெருக்கடியில் இருக்கிறாங்க, என்னால ஒண்ணும் செய்ய முடியல. உண்மையான சூழ்நிலை சொல்றேன், செய்ய முடிஞ்சிட்டு ஆண்டவர்கிட்ட போய் டக்கால் அடிக்க கூடாது. ஆண்டவரே என்னால என்னால செய்ய ஒண்ணுமே செய்ய முடியல, ஏதாயிலும் செய்யுங்க ஆண்டவரே அப்படி சொல்லக்கூடாது. கொடுக்க முடியும்னா கொடுக்கணும், உதவ முடியும்னா உதவணும். உண்மையான முடியாவிட்டா ஆண்டவர் சமூகத்தில் போய் உட்கார்ந்து சொல்லணும், என்னால முடியல ஆண்டவரே, அவர்களுக்கு ஆறுதல் செய்யும்.